வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. ஏப்போ கிந்தா இந்திய கலைஞர்கள் ஆர்வலர் சங்கம், கோபங் இந்து சங்கம் இணைந்து நடத்திய இளையோர் விருதளிப்பு பெற்றோர்களிடையே பெரும் வரவேற்பு. ஒருவரின் வாழ்வில் பல முன்னேற்றங்களை அடைவதற்கு பெரும் உந்துதலாக இருக்கக்கூடிய விஷயம் விருது என்றால் அது மிகையாகாது. அதிலும் 11 வயதில் இருக்கக்கூடிய 18 வயது கீழ் உள்ளவர்களுக்கு தன்முனைப்பு விருதுகள் அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்ல பெரும் உந்துதலாக இருக்கும். அவ்வகையில் ஏப்போவில் பல கலைத்துறைகளில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு பாராட்டு செய்யும் வகையில் ஏப்போ கிந்தா இந்திய கலைஞர்கள் ஆர்வலர் சங்கம் அண்மையில் விருதளிப்பு நிகழ்வினை கிந்தா இந்திய சங்க மண்டபத்தில் நடத்தினர். இந்த சிறப்பான விருது விழாவினை ஏப்போ கிந்தா இந்திய கலைஞர் ஆர்வலர் சங்கத்தின் தலைவர் AR Kannirasu, அச்சங்கத்தின் கோபெங் கிளை தலைவர் YK Sasirao, Gopeng Hindu சங்கத்தின் வட்டாரத்தின் தலைவர் விவேகானரத்னா சரஸ்வதி ஆகியோர் முன்னெடுத்து ஏற்பாடு செய்தனர்.
இன்னைக்கு வந்து பெங்கியாட் செனி மற்றும் இந்து சங்கம் கோப்பிங் வட்டாரம் இணைந்து இந்த பாராட்டு விழா, ஜூனியர் அவார்ட்ஸ் பாராட்டு விழாவை வந்து நாங்கள் நடத்தினோம். எங்களுக்கு வந்து மாபெரும் ஒரு வெற்றின்னு நாங்கள் சொல்லலாம். ஏன் கேட்டால் இன்றைக்கி வந்து 186 மாணவர்களுக்கு நாங்கள் வந்து இந்த ஜூனியர் அவார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். மலேசியாலேயே பார்த்துட்டிங்கன்னா இதான் முதல் தடவை ஜூனியர்ஸ்களுக்கு வந்து நாங்கள் அவார்ட் கொடுத்துருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாக்கா, நிறைய பேருக்கு வந்து வெளியில் வந்து வியாபாரத்துறையிலையோ கலைத்துறையிலையோ எல்லாருக்கும் அவார்ட்ஸ் கிடைக்கும். பட் இந்த ஜூனியர்ஸுங்க ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு வந்து அவங்க வந்து விட்டுருவாங்க, எந்த ஒரு திறமையும் வந்து வெளிப்படுத்துறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம், ஏன் மாணவர்களுக்கு வந்து இப்படி ஒரு அவார்ட் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்களோட இரண்டு தலைவர்களும் வந்து எங்கள் கூட இணைஞ்சு இந்த ஐடியாவை கொடுத்தாங்க. முதல்ல நடக்குமா நடக்காதா அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். இப்போ வந்து நாங்கள் வந்து சக்ஸஸாக முடிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு 11 கலைத்துறைக்கு நாங்கள் வந்து 186 மாணவர்களுக்கு இன்றைக்கி இந்த அவார்ட்ஸை கொடுத்து சக்ஸஸாக முடிச்சிருக்கோம். இந்த விழாவுக்கு குறைஞ்சி 750 பேர்கிட்ட வந்து கலந்துக்கிட்டாங்க. மிக சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் பாராட்டிட்டு போனாங்க. அந்த வகையில் நாங்கள் வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கோம்னு நினைக்கிறோம். இது தொடர்ந்து நடக்கணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங்களோட முதல் முறை வெற்றி இது தொடர்ந்து நடக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். தேவாரம், சங்கீதம், பஜனை, தப்பு மேளம், டான்ஸு, அப்புறம் வந்து பரதம், சிலம்பம், இப்படி 11 கலைகள் நாங்கள் வந்து ஒவ்வொரு கலையும் நம்ம பாரம்பரிய கலைகளை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம இன்னைக்கு அவார்ட்ஸ் கொடுத்தோம்.
இவ்விழாவில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன், ஏப்போ கிந்தா கலை கலாச்சார பண்பாட்டு சங்கத்தின் தலைவர் பி யுவராஜ், டத்து சர்மா உட்பட பல துறைகளைச் சேர்ந்த ஆசிரியர்கள் சிறப்பு வருகை புரிந்தனர். வாடிக்கையாளர்களுக்கு சுவையான உணவு வழங்கப்பட்டு பரதம், கராத்தே, தேக்வாண்டோ, சங்கீதம், தப்பு மேளம் உட்பட பல துறைகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு விருதுகளை சசிராவ் கண்ணிரசு, சரஸ்வதி அம்மையார் எடுத்து வழங்கினர். இதனிடையே கல்வியில் சிறப்பாக விளங்கும் மாணவர்களுக்கு அடிக்கடி அங்கீகாரம் கிடைக்கிறது. ஆனால் கலைத்துறைகளில் மாணவர்களுக்கு அங்கீகாரம் குறைவாகும். இக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த விருதளிப்பு அமையும் எனவும் சசிராவ் தெரிவித்தார்.
எல்லா பெற்றோர்களுக்கும் வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த ஈவெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் then எல்லா துறையில் மாஸ்டருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாஸ்டருங்க எல்லாமே வந்து எங்களுக்கு கூட இணைஞ்சி இந்த ஈவெண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தாங்க. இந்த ஸ்டூடெண்ட்லாம் தேடி கொடுத்து எந்தெந்த பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க எல்லாமே தேடி தேடி கொடுத்து எங்களுக்கு வந்து ஒரு ஊக்கமாக இருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்க இந்த ஈவெண்ட்டை. ஸோ அந்த மாஸ்டருங்கள் எல்லாத்துக்கும் நன்றி. அண்ட் then என்னோடய க்ரூவுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க எங்கள் க்ரூ இல்லாமல் இந்த ஈவெண்ட் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்காது. அவங்க ராவு பகலாம் பார்க்காம கஷ்டப்பட்டு செஞ்சு இந்த ஈவெண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி கேட்டுக்கிறேன்.
மேலும் கலைத்துறைகளில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு விருதளிப்பு விழா நடைபெற ஆதரவளித்த அனைவருக்கும் அவர் நன்றியை பதிவு செய்தார். இவ்விழாவில் 186 மாணவர்கள் விருதுகளை பெற்று குடும்பத்திற்கு பெருமை சேர்த்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மஞ்சோங் மாவட்ட அளவிலான போலிங் போட்டியில் பெண்கள் பிரிவில் பருவாஸ் தமிழ் பள்ளி இரண்டாம் பரிசை வென்றது. மஞ்சோங் மாவட்ட அளவில் நடைபெற்ற போலிங் போட்டியில் 12 வயது உட்பட்ட பெண்கள் பிரிவில் மாணவி தபாஸ்வினி நாகராஜன் இரண்டாம் நிலையை அடைந்து பருவாஸ் தமிழ் பள்ளிக்கு மேலும் ஒரு சாதனை விருதை பெற்று தந்தார். இவர் மொத்தம் 551 புள்ளிகள் பெற்று மிக சிறுபான்மை புள்ளி வித்தியாசத்தில் ஹானா புத்ரிஷாவிடம் தோல்வி கண்டார். இருப்பினும் ஆசிரியர் நாகராஜாவின் தொடர்ச்சியாக ஒரு மாத கால கடுமையான பயிற்சிக்கு பின்பு கிடைத்த மாபெரும் வெற்றி என இம்மாணவி தெரிவித்தார். இவ்வெற்றியானது பள்ளிக்கு மேலும் பெருமை சேர்த்துள்ளதாக இப்பள்ளி தலைமை ஆசிரியர் குணசீலன் மனோகரன் தெரிவித்தார். இணைப்பாட பொறுப்பாசிரியர் பௌத்ரன் மற்றும் அனைத்து ஆசிரியர்களின் ஒத்துழைப்பால் தொடர்ந்து வரும் போட்டிகளில் வெற்றி சிகரத்தை தொடுவோம் எனவும் அவர் மேலும் அவ்வாறு தெரிவித்தார். அனைத்துலக கராத்தே போட்டி ஈப்போவில் நடைபெறும். 18 நாடுகள் 1700 போட்டியாளர்கள். 21ஆம் ஆண்டாக அனைத்துலக கோஜோரியோ ஈப்போ சிட்டி கராத்தே போட்டி இம்மாதம் 9 முதல் 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இப்போட்டி ஈப்போ அரினா பேட்மிண்டன் அரங்கம் ஈப்போ மாநகர் விளையாட்டு மையத்தில் நடைபெறவுள்ளதாக ஏற்பாட்டு குழு தலைவர் மாஸ்டர் கே ஆனந்தன் கூறினார். இவ்வாண்டில் நடைபெறும் கராத்தே போட்டியில் அனைத்துலக ரீதியில் சுமார் 1700 கராத்தே விளையாட்டாளர்கள் 18 நாடுகளை பிரதிநிதித்து விளையாட உள்ளனர். இவர்கள் India, Sri Lanka, Nepal, America, German, Africa, Senegal, Singapore, Indonesia, Thailand, Switzerland, ஐக்கிய அரபு சிற்றரசு, தென்கொரியா, ஜப்பான், புருனே போன்ற நாடுகளிலிருந்து இங்கே விளையாட உள்ளதாக குறிப்பிட்டார். இந்த அனைத்துலக விளையாட்டாளர்களுக்கு மே 9 மாலை 6:30 மணிக்கு விருந்தளிப்பு நிகழ்ச்சி ஈப்போ தாமான் பெர்தாமா YRSK மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. இவ்விருந்து நிகழ்வு பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினரும் மலேசிய கன்வென்ஷன் கண்காட்சித்துறை இயக்குநருமான சிவகுமார் தலைமையில் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து மறுநாள் மே 10 காலை 10 மணிக்கு அனைத்துலக கராத்தே போட்டியை ஈப்போ திமோர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹவார்ட் லீ அதிகாரப்பூர்வமாக ஈப்போ பேட்மிண்டன் அரங்கில் தொடங்கி வைப்பார் என்றும் அவர் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்.
இந்த அனைத்துலக கராத்தே போட்டியை மே 11 காலை மணி 10க்கு நிறைவு செய்கிறார் பேரா மாநில கல்வி உயர்கல்வி இளைஞர் மேம்பாட்டுத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் துவான் கைருடின் அபு ஹனிஃபா என்று குறிப்பிட்டார். ஆகவே இந்த அனைத்துலக கராத்தே போட்டியை கண்டுகளிக்க பொதுமக்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றனர். இப்போட்டியை இலவசமாக கண்டுகளிக்கலாம் என்று கராத்தே மாஸ்டர் கே ஆனந்தன் மகிழ்ச்சியோடு அறிவிப்பு செய்தார். பேரா இந்திய பள்ளி ஆசிரியர்கள் கூட்டுறவு கழகத்திற்கு 9 மில்லியன் சொத்துடைமை. இவ்வாண்டில் 3% லாப ஈவு உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. பேரா மாநில இந்திய பள்ளி ஆசிரியர்கள் கூட்டுறவு கழகம் தங்களது உறுப்பினர்களுக்கு இவ்வாண்டு 3% லாப ஈவு வழங்கவுள்ளதாக இக்கழகத்தின் தலைவர் விஜயன் இங்கு நடைபெற்ற 61ஆம் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் அறிவிப்பு செய்தார். கடந்த ஆண்டில் உறுப்பினர்களுக்கு 1.9% லாப ஈவு மட்டுமே வழங்கப்பட்டது. ஆனால் இவ்வாண்டில் கூட்டுறவு கழகத்தின் வருமானம் அதிகரித்ததால் உறுப்பினர்களுக்கும் லாப ஈவு அதிகமாக வழங்க முடிந்ததாக அவர் மகிழ்ச்சியோடு கூறினார். கடந்த காலங்களில் இக்கூட்டுறவு கழகத்தின் சொத்துடைமை வெறும் சுமார் 2 மில்லியன் ரிங்கிட் ஆகும். ஆனால் தற்போதைய நிலவரப்படி இக்கழகத்தின் சொத்துடைமை சுமார் 9 மில்லியன் மதிப்பை கொண்டது. இதற்கு இக்கழகத்தின் உறுப்பினர்கள் வாரிய உறுப்பினர்கள் மீது வைத்த நம்பிக்கையும் உழைப்பும் என்றால் அது மிகையாகாது. கடந்த 1964ஆம் ஆண்டில் உருவான இக்கூட்டுறவு கழகம் 61ஆம் ஆண்டு பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக நிறைவு செய்தது. இம்முறை சுமார் 500 உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். என் பெயர் சி. விஜயன், பேரா மாநில இந்திய பள்ளி ஆசிரியர்கள் கூட்டுறவு கழக தலைவர். இந்த ஆண்டு 61ஆம் ஆண்டு பொதுக்கூட்ட மிக சிறப்பாக இந்த RTC மண்டபத்தில் நடைபெற்றது. அந்த RTC மண்டபத்தில் ஏறக்குறைய 465 உறுப்பினர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டனர். அந்த கூட்டத்தில் பல தரமான கேள்விகள் கேட்கப்பட்டு அதுக்கான பதில்கள் வழங்கப்பட்டன. இவ்வாண்டு வாரிய குழுவினர் உறுப்பினர்களுக்கு 3.0 லாப ஈவு பங்கீடாக வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் இவ்வாண்டு அது அதிகமாகவே வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 1.9 லாப ஈவு வழங்கப்பட்டது. அவ்வகையிலே இவ்வாறு இந்த ஆண்டு நம்ம உறுப்பினர்களுக்கு மிக சிறந்த முறையிலே லாப ஈவு பங்கீடு வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நமது கழகத்திற்கு ஏறக்குறைய ஒரு 9 கட்டிடங்கள் வாங்கப்பட்டு அதை முறையாக நிர்வகிக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றோம். ஏறக்குறைய 2 மில்லியனாக இருந்த நம்முடைய சொத்துடைமை இப்பொழுது 9 மில்லியனாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சொத்துடைமை முழுவதும் வாரிய குழுவினரின் உண்மையான முழுமையான முயற்சியில் வாங்கப்பட்டு இன்று நமது கழக உறுப்பினர்களுக்கு லாபத்தை தேடி கொடுத்து கொண்டிருக்கின்றது.
இவ்வாண்டு வாரிய உறுப்பினர்கள் தேர்வு செய்யும் பொருட்டு தேர்தல் முனைவர் சேகர் நாராயணன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இத்தேர்தலில் மீண்டும் கழக வாரிய உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர்.
இவ்வாண்டு 61ஆம் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் ஏறக்குறைய 7 வாரியக்குழு உறுப்பினர்கள் 4 பேர், உறுப்பினர்கள் 3 பேர் வாரியக்குழு தேர்வுக்காக போட்டியிட்டனர். அந்த தேர்வில் கழகத் தலைவர் ஐயா திரு சி விஜயன், கழகச் செயலாளர் ஐயா திரு கலையரசு, ஐயா திரு தினகரன், திருமதி நளினி ஆகியோர் வாரியக்குழு சார்பாக போட்டியிட்டனர். அவர்களை எதிர்த்து ஐயா திரு பழனி, ஐயா திரு ஆந்திரா காந்தி, ஐயா திரு மணிமாறன் ஆகியோர் போட்டியிட்டனர். இந்த தேர்வில் நமது கழக வாரியக்குழு உறுப்பினர்கள் திரு விஜயன், திரு வை கலையரசு, திருமதி நளினி, திரு தினகரன் ஆகியோர் வெற்றி பெற்று மீண்டும் வாரியக்குழு உறுப்பினர்களாக தேர்வு பெற்றனர் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவர்களில் S Vijayan, V Kalaiyarasu, J Nalini மற்றும் எஸ் தினகரன் ஆகியோர் வெற்றி பெற்றனர். நிறைவு விழாவில் இக்கூட்டுறவு கழகத்தில் வாரிய உறுப்பினர்களாக செயல்பட்டு தற்போது பணி நிறைவு மேற்கொண்ட பேரா மாநில தமிழ் பள்ளிகளின் மேனாள் அமைப்பாளர் அர்ஜுனன் மற்றும் மேனாள் புந்துங் அரசினர் தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் வள்ளியப்பன் ஆகியோர் சிறப்பிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.